இனிமே நீங்க பிரதமரை இப்படிதான் கூப்பிடணும். பிரதமரை இப்படிதான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க? என்னது உங்களுக்கு தெரியலையா? இனிமே அவரை இப்படிதான் கூப்பிடணும், சரியா? என்னன்னு கூப்பிடுவீங்க? 29 பைசா. இனிமே அவர் பாத்தீங்கன்னா மிஸ்டர் 29 பைசான்னு கூப்பிடுங்க. எங்க பாஜக வேட்பாளர் வருவார்ல, அவர் வந்தாருன்னா கேளுங்க, மிஸ்டர் 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னு சொல்றேம்மா, நான் காரணம் இல்லாம சொல்ல, காரணம் இல்லாம நான் சொல்ல. ஏன்னா நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ் GST வரி கட்டுறோம். தமிழ்நாட்டில இருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் கட்டுற ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கொடுக்குறோம். அவங்க தான் வரி பகிர்வு பிரிச்சு கொடுக்கணும் எல்லா மாநிலத்துக்கும். நாம இங்கேருந்து ஒரு ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு பாஜக அரசு எவ்வளவு தெரியுமா தருது? வெறும் 29 பைசா. நாம கொடுக்கறது எவ்வளோ? ஒரு ரூபா. திருப்பி தர்றது எவ்வளோ? 25 பைசா, 29 பைசா. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உத்தரப்பிரதேசோட மாநிலத்தோட பிரதமர் முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத். 29 பைசாக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரு அங்க இருக்கிற மாநில மக்களும் அவங்களும் மாசம் மாசம் ஒரு ரூபா கட்டுறாங்க. ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அந்த உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தருது தெரியுமா? ஒரு ரூபாய்க்கு 3 ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா, உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 பைசா. அதே மாதிரி பீகார் மாநிலம் இருக்கு. பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேர் திரு நிதிஷ்குமார். அவரும் பாஜகவோட கூட்டணி கட்சி, பாஜகவோட அவங்க ஆளுகின்ற மாநிலம். அவங்க ஒரு ரூபா கட்டுறாங்க. பீகார் மாநில மக்களும் ஒரு ரூபா கட்டுறாங்க ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தருது தெரியுமா? 7 ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா பீகாருக்கு 7 ரூபா, ஒரு ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப தெரியுதா நான் ஏன் 29 பைசான்னு கூப்பிடுறேன்னு? வெறும் 29 பைசா கொடுத்துட்டு நம்ம தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு சாதனைகளையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் ஒண்ணு ஒன்னா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வராரு. நல்ல ஒரு பிரதமர், தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமையை தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற ஒரு பிரதமர் அமைஞ்சாருன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிறைய செய்வாரா மாட்டாரா? அதை செய்யணும்னா நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமையணும். சென்ற 2000 அவரை பத்தி பேசுறதே இல்லை. அதாவது ஒன்றிய பிரதமர் தொடர்ந்து சொல்லுவார், நம்ம வந்து திமுக கட்சி ஊழல் பண்ணுது, ஒரே குடும்பம் தான் வாழ்ந்ததுன்னு. ஆமா, ஒரு குடும்பம் தான் வாழ்ந்தது. திமுக ஆட்சியில வாழ்றது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். ஆனா நான் ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா அவர்களே, நான் சொல்றேன், நீங்க 10 வருஷம் ஆட்சி நடத்துனீங்களே, உங்களால வாழ்றது எந்த குடும்பம்? ஒரே குடும்பம். யாரு? பிரதமருடைய மிக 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 நெருங்கிய நண்பர் திரு அதானி. எல்லா பொதுத்துறையும் பப்ளிக் செக்டர் அனைத்தையும் தூக்கி கொண்டு போய் பிரைவேட் செக்டர் கொடுத்துட்டார், தனியார் துறையிட்ட கொடுத்துட்டார். தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு? டிரான்ஸ்போர்டேஷன் போக்குவரத்து துறை வந்து தனியார்ட்ட இருந்துச்சுமா, அதை கொண்டு வந்து அரசு துறை ஆக்கினாரு. ஏன்னா மக்களுக்கு அப்பதான் குறைந்த விலையில டிக்கெட் கொடுக்க முடியும், மக்களுக்கு அப்பதான் சேவை செய்ய முடியும்னு. ஆனா அதானி அவர்கள் சவால், திரு மோடி அவர்களே சவால் விடுறார், உங்களுடைய 10 வருஷ ஆட்சியில இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொதுத்துறை ஆரம்பிச்சிருக்கீங்களா? எல்லாத்தையும் தூக்கி தனியார் துறையில கொடுத்துட்டார். குறிப்பிட்டு சொல்லணும்னா நெருங்கிய நண்பர் திரு அதானி உலக பணக்காரர் பட்டியலில் 2வது இடத்துக்கு வந்துட்டாருமா. திரு அதானி அவர்கள் இப்போ உலக பணக்காரர் பட்டியல்ல 2வது இடம். எல்லாமே வந்துருச்சு. அதானி ஏர்போர்ட் வந்துருச்சா, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ட்ரெயின் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு, அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி கொடுத்தவர் தான் திரு மோடி அவர்கள். இதையெல்லாம் மீட்டெடுக்கணும்னா அதே மாதிரி கல்வி உரிமைமா, கல்வி உரிமையும் பறிச்சாங்க. 2000 இப்ப என்ன சொல்லுவாங்க, நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? 2010லயே நீட் தேர்வு வந்துருச்சு. சரியா? அவங்க நம்மளதான் குறை சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் விட்டாரா? தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாரா? விடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா கலைஞர் தான் நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணாரு. பொது தேர்வு போது 12ஆம் வகுப்புல இருக்கிற மதிப்பெண் போதும்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணவர் கலைஞர். அதே மாதிரி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரவே இல்லை. அந்த அம்மா இறந்த பிறகு 2016 தேதி 17ஆம் வருடம் இந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நுழைச்சு இது வரைக்கும் அரியலூர் மாவட்டம் அனிதா ஆரம்பிச்சு போன வருஷம் சென்னையில ஜெகதீசன் வரைக்கும் 22 குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்காங்கம்மா. எவ்வளவு? 22 குழந்தைங்க. அதுவும் சென்ற வருஷம் ஜெகதீசனோட அப்பா, அவர் பேர் செல்வசேகர், அவரும் அடுத்த நாள் தற்கொலை பண்ணிக்கிட்டார். என் பையன் இறந்து போயிட்டான், என்னால் தாங்க முடியல. ஏன்னா இப்ப நீட் தேர்வு எழுதுனா கோச்சிங் கிளாஸ்க்கு அனுப்பணும். கோச்சிங் கிளாஸ் லட்ச லட்சமா பணம் வசூலிக்கிறாங்க. இப்போ ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். இந்த மொழி உணர்வு, மொழி உரிமை, கல்வி உரிமை, மெயினா முக்கியமா நிதி உரிமைமா. நிதியை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்ற டிசம்பர் மாசம் சென்னையில எவ்வளவு பெரிய புயல் அடிச்சுது.
சென்னையில மிகப்பெரிய புயல் அடிச்சது, மிகப்பெரிய பாதிப்பு, 4 மாவட்டங்கள் மூழ்கியே போச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டமும் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டோம். தலைவர் ஆனா சென்னையில பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்தார். அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலியில வீடு இருந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு, இழப்பீடு தொகை கொடுத்திருக்காரு. ஆனா ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம நிதி கேட்கிறோம், இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கு, இயற்கை பேரிடர், மக்களுக்கு காசு கொடுக்கணும் கொடுங்கன்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. இருந்தாலும் நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், ஒக்கி புயல் ஏற்படுத்திய பாதிப்பு உங்களுக்கு தெரியும், மறந்துடாதீங்க. 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் வீசிய ஒக்கி புயல் கன்னியாகுமரி எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு புயல் வீசுகின்ற அந்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றிய அரசும் வெளியிடல, அப்ப ஆண்டு கொண்டிருந்த அடிமை அதிமுக அரசும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தல. நடுக்கடல்ல புயல் வீசும் என்பது தெரியாமல் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் பலர் கடலுக்குள்ள மீன் பிடிக்க போனாங்க. அதுல எத்தனை பேர் இறந்து போனாங்க, எத்தனை பேர் காணா போனாங்கன்னு இது வரைக்கும் தெரியாது. வெறும் 27 உடல்கள் மட்டும்தான் அப்ப மீட்க முடிஞ்சது. அப்ப அரசு ஏதாவது செஞ்சுதாமா? நம்முடைய தலைவர் வந்து பார்த்தார். அப்புறம் நம்முடைய தலைவர் எதிர்கட்சி தலைவர் வந்து பார்த்தார். நம்முடைய காங்கிரஸ் தலைவர் நம்முடைய சகோதரர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போனார். திரு மோடி வந்தாரு, என்ன தெரியுமா பண்ணாரு? ஏதாவது இழப்பீடு தொகை கொடுத்தாரா? எதுவுமே கொடுக்கலமா. வந்தாரு, ஹெலிகாப்டர் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஹெலிகாப்டர்ல சுத்தி கூட பார்க்கல, ஹெலிகாப்டர் பக்கத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு, நிதி அனுப்புறேன்னு. இப்போ வரைக்கும் நிதி அனுப்பல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஒன்றிய பாசிச பாஜக ஆட்சி நமக்கு தேவையா? அதை அகற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சா இல்லையா? அதுதான் ஏப்ரல் 19.